மாரடைப்பால் உயிரிழந்த நடிகர் டேனியல் பாலாஜியின் உடல் சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களோடு நேரலையில் செய்தியாளர் ஜெயிலானி இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். ஜெயிலானி, வணக்கம். மாரடைப்பால் உயிரிழந்த நடிகர் டேனியல் பாலாஜியின் உடல் புரசைவாக்கத்தில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இறுதி அந்த அஞ்சலி செலுத்துவதற்காக தற்போது வரை யார் யாரெல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள், விவரங்கள்.
தமிழ் திரையுலகில் முக்கிய நடிகருமாக வில்லன் கதாபாத்திரத்தில் பிரபலமாகவும் இருந்த நடிகராக டேனியல் பாலாஜி நேற்று இரவு மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தது தமிழ் திரையுலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக சித்தி என்ற சீரியலில் அறிமுகமாகி அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்ததாக காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு, பைரவா உள்ளிட்ட பிரபல படங்களில் முன்னணி நடிகருடன் இணைந்து பணியாற்றியவர் டேனியல் பாலாஜி. இவர் நாற்பத்தி எட்டு வயதாக இருக்கக்கூடிய நிலையில் நேற்று இரவு திடீரென மாரடைப்பு காரணமாக தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பது திரைப்பிரபலங்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது அவரது உடல் என்பது புரசைவாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உடல் என்பது இன்று மாலை சரியாக அஞ்சலி செலுத்துவதற்காக ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இன்று மாலை ஓட்டேரி பகுதியில் இருக்கும் மின் மயானத்தில் அவரது உடல் என்பது அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல படங்களில் விஜய், கமல், தனுஷ் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுடைய படங்களில் வில்லன் கதாபாத்திரத்தில் பெருமளவு நடித்து பெரும் பெயர் பெற்ற சிறந்த நடிகராக திகழ்ந்திருக்கக்கூடிய டேனியல் பாலாஜி இன்று உயிரிழந்திருப்பது திரை பிரபலங்கள் மட்டுமல்லாது பொதுமக்கள் மத்தியிலும் கடும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் டேனியல் பாலாஜியை பொறுத்தவரை சமூக அக்கறையுடன் செயல்படக்கூடியவர், தனது பகுதியில் இருக்கக்கூடிய பலருக்கு பல உதவிகளையும் செய்து வந்திருக்கக்கூடியவர். தொடர்ச்சியாக விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது பல விஜய் மக்கள் இயக்கம் சார்ந்த கொடி கம்பங்கள் உள்ளிட்ட பல அவர் வந்து திறந்து வைத்திருக்கிறார். பல சமூக பணிகளையும் தொடர்ந்து ஆற்றி வந்திருக்கிறார். இந்த நிலையில் அவர் நேற்று இரவு மாரடைப்பால் உயிரிழந்திருப்பது அவர்களது குடும்பத்தினர் மற்றும் அவர்களது ஒட்டுமொத்த திரை உலகத்தினரிடம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது நாம் அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. பல திரை பிரபலங்கள் தற்போது நேரடியாக வந்து டேனியல் பாலாஜிக்கு அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய காட்சிகள் என்பது நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. இவர் உயிரிழந்ததை தொடர்ந்து என்பது தானம் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று இரவு மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருந்தாலும் உயிரிழந்த அந்த மருத்துவமனைக்கே தொடர்ச்சியாக இயக்குனர் வெற்றிமாறன், கௌதம் வாசுதேவ் மேனன், அமீர் உள்ளிட்டவர்கள் நேரடியாக அந்த பகுதிகளுக்கே வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக சமூக பணியுடன், சமூக பொறுப்புடன் இயக்குநராக செயல் நடிகராக செயல்பட்டு வந்த டேனியல் பாலாஜி நாற்பத்தி எட்டு வயதில் இளம் வயதிலேயே உயிரிழந்திருப்பது அவர்களது குடும்பத்தினர் மற்றும் அவரது உறவினர்கள் மற்றும் அவர்களது நண்பர்கள் மத்தியில் கடும் சோகத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது நாம் அந்த காட்சிகளையே பார்க்க முடிகிறது. அவரது குடும்பத்தினர் மிகவும் வருத்தமான நிலையில் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இப்பகுதி மக்கள் முழுவதுமாகவே திரண்டு வந்து தற்போது டேனியல் பாலாஜி உடலுக்கு தொடர்ச்சியாக அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய காட்சிகள் என்பதும் பார்க்க முடிகிறது. மிகவும் வருத்தமான சோகத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவே டேனியல் பாலாஜி அவர்களது மறைவு என்பது இருக்கிறது. நாம் காட்சிகளை பார்க்க முடிகிறது. தற்போது வரை பல திரை பிரபலங்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் என பலர் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் அந்த காட்சிகளை பார்க்கும் போதே நமக்கு தெரிகிறது, மிகவும் சோகமான சூழல் என்பதே தற்போது இந்த பகுதிகளில் நிலவி வருகிறது. ஏனென்றால் மிகவும் பிரபலமான நடிகராகவும் வில்லன் கதாபாத்திரங்களில் தனக்கென தனி பாணியை உருவாக்கி குறைந்த படங்களில் நடித்திருந்தாலும் கூட அந்த நடிக்கக்கூடிய படங்களில் தனக்கென தனி அடையாளங்களை முத்திரைகளை பதித்தவர் நடிகர் டேனியல் பாலாஜி. அது மட்டும் அல்லாமல் சமூக பொறுப்புடன் இருக்க வேண்டும் என்பதற்காக பல நலத்திட்ட உதவிகளையும் இவர் செய்து வந்து கொண்டிருந்தார். இந்த நிலையில் இவர் உயிரிழப்பு என்பது, அதாவது திடீர் உயிரிழப்பு என்பது தமிழ் திரையுலகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த திரையுலகினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று இரவு உயிரிழந்த சம்பவம் கேட்டதும் உடனாகவே இயக்குனர் அமீர் மற்றும் கௌதம் வாசுதேவ் மேனன் உள்ளிட்டவர்கள் நேரடியாக சென்று அவரது உடலை பார்வையிட்டார்கள். உயிரிழந்தது மட்டுமல்லாமல் உயிரிழக்கும் போதும் யாராவது பயனடைய வேண்டும் என்ற நோக்கில் அவரது கண் என்பதும் தானம் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக காலை முதலாகவே அவருடன் இணைந்து பணியாற்றிய நடிகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் தற்போது நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். நடிகர் கமல், தனுஷ், அதே போன்று பிரபல நடிகராக இருக்கக்கூடிய விஜய் என பல முன்னணி நடிகர்களுடன் இவர் ஏற்கனவே பணியாற்றியதன் காரணமாகவும் பல நடிகர்களுடன் நல்லுணர்வு பேணுதன் காரணமாகவும் பல நடிகர்கள் இவர்களுக்கு நட்புறவோடு இருப்பதன் காரணமாகவும் அவர்கள் அனைவரும் இன்று காலை அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தர உள்ளனர். இன்று காலை முழுவதுமாக அஞ்சலிக்காக புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் அவரது உடல் என்பது அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ஜெயிலானி.